எவ்வளோ முடிகள் உதிர்ந்து போனாலும் சரிங்க, ஒரே வாரத்தில் நல்ல சூப்பராக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அருமையான விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு முன்பகுதியில் முடி கொட்டக்கூடிய பிரச்சனை அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கு கூட இருக்குதுங்க. அதே மாதிரி நமக்கு உச்சி பகுதியில் கூட நிறைய முடிகள் கொட்டி போய் அப்படியே பார்க்குறதுக்கு அந்த மண்டை மட்டும் அப்படியே தெரியும். இதை மட்டும் ஒரே ஒரு முறை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு உதிர்ந்து போன முடிகள்லாம் எப்போ உங்களுக்கு திரும்ப வந்துச்சு அப்படின்னு உங்களாலேயே யூகிக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இதுக்காக நம்ம வெளியிலேருந்து எந்த பொருளும் வாங்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு அழகாக இதை சரி பண்ண முடியுங்க. நிறைய காசு கொடுத்து நிறைய எண்ணெய் வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு சிம்பிளான விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும். இதுக்காக நம்ம எடுத்துக்கூடியது வேப்பிலை தாங்க. வேப்பிலையோட மகிமையை சொல்லித்தரணும்னு அவசியமே இல்லைங்க, எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் முடியில் நம்ம யூஸ் பண்ணும்போது இப்படி மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் போதுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு பொடுகு தொல்லை அதிகமாக இருக்கும். தலையில் பொடுகு அதிகமாக இருந்தால் கூட முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்கும், வளரவே வளராத. நிறைய முடிகள் பாதியிலையும் உடஞ்சிட்ருக்கும், முடி ரொம்ப ட்ரையாகவும் இருக்கும். இதுக்கு நம்ம இந்த வேப்பிலையை யூஸ் பண்ணாவே போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் இதே போல் கட் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக துருவின தேங்காயும் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா மிளகு தாங்க. அஞ்சுலேருந்து பத்து மிளகு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதனால் தலை ஃபுல்லாக காரமாயிடுமோ அப்படின்னு பயப்படலாம் தேவையில்லை. தலையில் இருக்கக்கூடிய பொடுகு தொல்லையிலிருந்து நமக்கு முடி வளராமல் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே இந்த மிளகு சூப்பராக சரி பண்ணும். இப்போ ஒரு முறை தண்ணி இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி தண்ணிக்கு பதிலாக நம்ம வீட்டில் கஞ்சி வடிக்கக்கூடிய கஞ்சி தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த கஞ்சி தண்ணி தான் பயன்படுத்தியிருக்கிறேன். நீங்கள் கஞ்சி தண்ணி இல்லை அப்படின்னா சாதாரண தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட் எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டே நமக்கு தலைக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு நிறைய முடி கொட்டி போயிருக்கு அப்படின்னா கூடவே முக்கியமான இன்னொரு பொருளை சேர்த்துக்கோங்க. அது என்னென்னா முட்டை தாங்க. கடையில் வாங்கி இருக்கக்கூடிய முட்டையும் ஓகே தான், அல்லது வீட்லேயே உங்களுக்கு கோழி முட்டை இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இன்றைக்கி நான் கடையில் வாங்கியிருக்கக்கூடிய முட்டை தான் எடுத்துக்கிறேன். அதை உடச்சி அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். இந்த முட்டையில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. முடி வளர்ச்சிக்கு புரோட்டீன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் முடியோட வேர்க்கால்களில் புரோட்டீன் பட்டுச்சு அப்படின்னாவே நமக்கு முடி நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். டெய்லி முடிஞ்சால் நீங்கள் ஒரு முட்டையை சாப்பிட்டு வந்தால் கூட நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு முட்டை சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா தினமும் நீங்கள் ஒரு முட்டையை வேக வச்சு கூட சாப்பிட்டு வரலாங்க. இதனால் முடி உதிர்வு பிரச்சனை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போகுங்க. இப்போ இந்த முட்டையை நம்ம இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு முட்டையோட ஸ்மெல் பிடிக்கல, தலையில் முட்டை அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த முட்டைக்கு பதிலாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதாவது விளக்கெண்ணெய், ஆமணக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆமணக்கெண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே தலை ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணியிருந்தாலும் அது ஒன்றும் ஆகாது. எண்ணெய் அப்ளை பண்ணியிருந்தால் கூட இந்த பேக்கை தாராளமாக போட்டுக்கலாங்க. எண்ணெய் அப்ளை பண்ணாமல் முடி ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் இதை நம்ம தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதை நம்ம தலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது அப்படியே வச்சுக்கணும். உங்களுக்கு பொடுகு தலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி தலை ஃபுல்லாக ஒரே சொரிச்சலாக இருக்குது, ஏன் இந்த சொரிச்சல் இருக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முடி உதிர்வு ரொம்ப அதிகமாக இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த பேக் ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். முடி உங்களுக்கு தானாக வளர்ச்சியடையதை நீங்களே பார்ப்பீங்க. இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக இதை செய்ய போகிறீங்க அப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாள் ஃபஸ்ட் டைம் கண்டிப்பாக செஞ்சிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. மாதத்துக்கு ஒரு முறை, அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு ஒரு முறை இப்படி செஞ்சுட்டு வந்தாவே முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது, பொடுகு தொல்லையும் இருக்காது. நல்லா சூப்பராக முடி நல்லா அடர்த்தியாக வளருங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. கடுகு எண்ணெய் எல்லா கடைகளையும் கிடைக்கும். இதோட நிறம் கொஞ்சம் இதே மாதிரி நல்லா டார்க் கலரில் இருக்கும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இப்போ வச்சுக்கக்கூடிய இந்த பவுலை அப்படியே தூக்கி வச்சுக்கலாம். இந்த தண்ணி சூடாகும்போது பவுலும் சூடாகும், உள்ளே இருக்கக்கூடிய எண்ணெயும் சூடாகிட்டே இருக்கும். இது ஒரு டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணுறது தான். தண்ணி சூடாகும்போது இந்த எண்ணெய் சூடாகும். அதை நம்ம கையில் தொட்டு பார்த்தாவே நம்மளால் உணர முடியும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த பவுலை நம்ம அப்படியே வெளியே எடுத்துடலாம். ரொம்ப நேரம்லாம் வச்சுருக்கக்கூடாது. ஜஸ்ட் நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு சூடானா போதும். இது கூட நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்க போகிறோங்க. அது என்னென்னா விட்டமின் இ கேப்சியூல் தான். இது எல்லா மெடிக்கல் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். இதில் ஒரே ஒரு கேப்சியூல் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இந்த கேப்சூலை இதே போல் நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கட்டு கொடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விட்டமின் இ ஆயில் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே இதில் ஊற்றி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போதே இதை ஊற்றி விட்டுருக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் ஊற்றாமல் கொஞ்சம் சூடாக இருக்கும் இல்லைங்களா, வெத வெதப்பாக, அப்போவே இதை ஊற்றி விட்டுட்டு கை வச்சு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பேக் போடுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, நம்ம வந்து வேலைக்கு போகிறோம் அல்லது வீட்டில் நிறைய வேலையெல்லாம் இருக்குது, பேக் போடுறதுக்கு சுத்தமாக டைம் இல்லை அப்படின்னா தினமும் நீங்கள் தலைக்கு குளிக்க போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை மட்டும் தலை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டு பாருங்கள். முக்கியமாக தலையில் உள் உச்சந்தலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த உச்சந்தலை பின்தலை இந்த இடத்துலலாம் நல்லா கை வச்சு மசாஜ் பண்ணி கொடுக்கணும். இதனால் நமக்கு முடி வளர்ச்சி நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் ஏதாவது ஒரு எண்ணெயை தலைக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணெயில் கூட இதில் கொஞ்சமாக, அதாவது இந்த கடுகு எண்ணெயும் இந்த விட்டமின் ஆயிலும் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேய்ச்சி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இதை நம்ம எப்பப்போ தலைக்கு குளிக்கிறோமோ அந்த டைமில் மட்டும் செஞ்சுட்டு வந்தாவே போதும். முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது, முடி நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா வலுவாக இருக்கும்.
உங்களுக்கு முடி உதிர் பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதே போல் முடி உதிர் பிரச்சனை அதிகமாக இருக்குது, என்ன செஞ்சாலும் போகலை, நிறைய காசு கொடுத்து எண்ணெய் வாங்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் ட்ரை பண்ண சொல்லுங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. தலையில் பொடுகு தொல்லை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.